காலபுருஷ சக்கரத்துல பதினோராவது ராசியாக வலம் வரக்கூடிய கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. நமக்கு அதிபதி சனீஸ்வர பகவான் தான். நம்ம வாயில தான் சனியான்னு தெரியல, நமக்கு நடக்கிறது எல்லாமே ஏழரை சனியாவே சுத்திட்டு இருக்கு. திரும்பவும் சொல்லாதம்மா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இப்போ நான் பேசினா எனக்கே பயமா இருக்கு, நான் பேசுறது எனக்கே வந்து தப்பா திரும்பிடுது. ஏன்னா அந்த அளவுக்கு சூழ்ச்சிகள் என்ன சூழ்ந்துட்டு இருக்கு. உண்மைய பேசுற, உண்மையாதான் இருக்கேன், ஆனா எனக்கே வந்துட்டு எல்லாரும் சூனிய வச்ச மாதிரி பண்ற தப்ப ஃபுல்லா அவங்க பண்ணிட்டு எனக்கே திருப்பி விட்டுறாங்க. என் வாழ்க்கை வந்து ரொம்ப இருண்டு போன மாதிரி இருக்கு, பயணங்கள் எல்லாமே பாதாளத்தை நோக்கி போற மாதிரி இருக்கு. ஆனா கும்பத்துடைய இந்த நிலைக்கு முன்னாடி இவங்களுடைய உண்மையான கேரக்டர் என்ன தெரியுங்களா? எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை வந்து அலசி ஆராய்ந்து நியாயமா ஒரு விஷயத்தை அணுகி அதுல இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கக்கூடிய அறிவாற்றல் படைத்தவங்க. அதே போல ஊரே ஒண்ணு கூடி ஒரு பக்கம் தப்புன்னு, அதாவது தப்பான விஷயத்த கரெக்டுன்னு நின்னா கூட சரி, என்னப்பா ஊரையே சேர்த்து நிக்கிறாங்க, சரி தப்புங்கிறது எல்லாரும் சரின்னு சொல்றப்ப நம்மளும் அதை சொல்லிட்டு போகலான்னு நினைக்கவே மாட்டாங்க. ஊரு மட்டும் இல்லைங்க, இந்த உலகமே தப்ப வந்து சரின்னு சொன்னாலும் தப்புனா தப்புதான்னு நிக்க கூடியவங்க. திருவிளையாடல் படத்துல நக்கீரர் சொல்லுவார் இல்லைங்க, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லுவார் இல்லைங்களா? அந்த மாதிரி கும்பராசிக்காரங்க குற்றம்னா அது குற்றமாதான், என்ன பண்ணாலும் சரி உங்க மனசாட்சிக்கு அது இடம் கொடுக்காது. அதே மாதிரி எத்தனை தோல்விகள் வந்தாலும் சரி வெற்றிங்கிற ஒரு இலக்கை மட்டும் உயிரா வச்சுக்கிட்டு அதை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க, முன்னேற்றம் அடையணும்னு குணம் படைத்தவங்க. அதே மாதிரி எல்லார்கிட்டையுமே வெளிப்படையா பழகக்கூடியவங்க, பொது உடைமை சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. இவங்க மற்றவங்களுடைய மனசு நோகாம பேசி பழகும் குணம் படைத்தவங்க. ஒரு ரொம்ப தப்பான குணம் படைத்தவங்களை கொண்டு போய் இந்த கும்ப ராசிக்காரர்கிட்ட சேர்த்து விட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா கும்பராசி அவங்கள வந்து வேற மாதிரி மாத்தி வச்சிருவாங்க. அன்னப்பறவை என்னங்க பண்ணும், பாலையும் நீரையும் தனித்தனியா பிரிக்கும் இல்லையா? அந்த மாதிரி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த தீய பழக்க வழக்கங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. அவங்கள வந்து முழு மனிதனாக மாத்துறது வந்து கும்பம்ங்க. அதுக்கு வந்து படாத பாடு படுவாங்க. எல்லாருக்கும் நல்லதை பண்ணணும்னு நினைக்கிறதுனாலதான் கும்பத்துக்கிட்ட எல்லாரும் கும்மி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏமா என்ன ரைமிங்கா பேசுறியா, நீ எங்களை நல்லா கிண்டல் பண்றியா, நீ என்னுடைய நிறைய நினைச்சு நீ வந்து அவ்வளோ ஜாலியா பேசிட்டு இருக்கியா இப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. நான் வந்து மறுக்கலை, ஆனா உங்களை வந்து நான் கிண்டல் பண்ணி பேசல, உங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை நான் கொஞ்சம் வெளிப்படையா பேசுறேங்க, அவ்வளோதான்.
உங்களை மாதிரி பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையை உரைக்க சொல்றீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய உன்னத தன்மையை நான் இப்போ உரைக்க பேசிட்டு இருக்கேங்க. தவறா இருந்தா மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட கும்பராசிக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய நபரால navapanja rajayogam கும்பத்திற்கு உங்களுடைய கை சேர்க்கும். ஒரு நபரால வாழ்க்கை நல்ல நிலைக்கு மாறப்போகுது. அம்மா ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் எவம்மா என்னை தேடி வரப்போறான், சும்மா ஏதோ ஒண்ணு போட்டு வச்சிருக்காதீங்க. இந்த நவ பஞ்ச யோகம்ங்கிறது மட்டும்தான் ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் உருவாகி இருக்கு. ஸோ இந்த யோகத்தினால ஒரு நபர் உங்களை தேடி வரப்போறாங்கன்னு சொல்றேன், தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஒரு நபர் யாருன்னு ஃபர்ஸ்ட் அதை சொல்லு, அதுக்கப்புறம் அந்த யோகத்தை பத்தி நீ சொல்லுவ அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க, கரெக்டுங்களா? ராகு கூட கை கோர்க்கும் குரு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க கூட கை கோர்க்க போறாங்க, புரியுதுங்களா? இப்ப தெளிவா இருந்துச்சு. இப்ப நான் தெளிவான விளக்கத்தை நாங்க சொல்றேங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்க நல்லபடியா புரிஞ்சுப்பீங்க. ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு யோகம் உருவாகுதுன்னா அது எல்லாருக்குமே நல்லதை தான் பண்ணும். navapanja rajayogam, நவ அப்படின்னா ஒன்பது, ஒன்பது நவ கிரகங்களால நமக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கு, பாதிப்புகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, தடைகள் இருக்கு, தாமதம் என்ன வேணா இருந்துட்டு போகட்டுங்க. மழை அளவு பிரச்சனையை கூட மாசு மறு இல்லாம ஒதுக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு நவ பஞ்ச யோகம் ரொம்ப வலிமை வாய்ந்தது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. இந்த யோகம்ங்கிறது ராகு மற்றும் குருவுடைய அமைப்பினால உருவாகுது, சேர்க்கையினால உருவாகல, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த யோகம் உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்துடைய கதவை திறந்து வைக்க போகுது. அதாவது வேத ஜோதிடப்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாத்துவாங்க. இதனால சுப யோகம் உருவாகும், ராஜயோகம் உருவாகும். இது மனிதர்களுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில நிழல் கிரகமான ராகு பகவான் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. பொதுவா ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. நவ கிரகங்கள்லயே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நோக்கி நகரக்கூடியவங்க இந்த ராகுவும் கேதுவும். இதுல ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் மாறின உடனே, அதாவது கும்ப ராசிக்கு ராகு நுழைஞ்ச பின்னாடி நீ போயிட்டியா நானும் இடமாத்தி உட்கார்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு குரு என்ன பண்றாருன்னா புதனுடைய வீடான மிதுன ராசிக்குள்ள நுழைறாருங்க. அப்ப கும்ப ராசிங்கிறது யாருடைய வீடு? சனீஸ்வர பகவானுடைய வீடு. ராகு சனீஸ்வர பகவானுடைய வீட்டுக்குள்ள நுழைய, குரு பகவான் புதன் பகவானுடைய வீட்டுக்குள்ள நுழைய, இந்த ராகுவும் குருவின் இடப்பெயர்ச்சியின் காரணமா இந்த navapanja rajayogam உருவாகி இருக்குங்க.
அதோட பலன் தான் தரப்போகுது. இதனால உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம்ங்கிறது பிரகாசிக்க போகுது. அதாவது கும்ப ராசியில இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நீங்க என்ன வேலை வேணாலும் செஞ்சாலும் சரி, ஏழைகள்ல இருந்து பணக்காரர்கள்ல இருந்து ஆறு வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் என்ன செய்தாலும் சரி நல்ல வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். இந்த navapanja rajayogam முதல்ல வந்துட்டு இந்த கலியுகத்துல பணம் தான் பல பிரச்சனைகளுக்கு காரணமாகவும் இருக்கு, தீர்வாகவும் இருக்கு. அதற்குரிய வகையில திடீர் நிதி ஆதாயங்களை அளிக்க போகுதுங்க. புதிய வருமான ஆதாரங்களை நீங்க உருவாக்க போறீங்க. வேலை பார்க்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி, லாபம். அதே மாதிரி கும்ப ராசியை சேர்ந்தவங்களுடைய குடும்பத்தார்கிட்ட உறவுங்கிறது வலுவா இருக்க போகுது. வீட்டினுடைய சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகுது. நிதிநிலை சிறப்பா இருக்க போகுது. புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நிலை. வியாபாரிகளுக்கு லாபம் கிடைக்கும்னு சொன்னேன். ஆனா திடீர் லாபம் கிடைக்குங்க. நீங்களே எதிர்பார்க்காத வகையில அது மாதிரி அரசு தொடர்பான காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு நான் முயற்சி பண்றேன், முயற்சி பண்ணுங்க, இந்த வருஷத்துல வேலை கட்டாயம் கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில நான் இருக்கேன், உயர்வு கிடைக்குமா? தாராளமா கிடைக்குங்க. மேல் அதிகாரிங்களே ஓரம் போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி கும்ப ராசிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும், கௌரவம் கூடும். ராஜ யோகத்தினால வாழ்க்கையில தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம்ங்கிறது பிரகாசிக்க போகுது. இது மட்டும் இல்லைங்க, ராகுவும் குருவும் சேர்ந்துகிட்டு வந்து ராகுவினால எனக்கு நல்லது நடக்குதுனாக்கா கொஞ்சம் சந்தேகமா இருக்கேமான்னு கேட்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. ராகு பகவானுக்கு தனியா குணாதிசயம் கிடையாது. யார் கூட சேர்றாங்களோ, யாருடைய இடத்துல இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் தரக்கூடியவங்க. சோ குரு என்ன பண்றாரு, முழு சுப கிரகம், அவரு கூட ராகு வந்து சேர்வதால குரு பகவான் அள்ளி கொடுக்க நினைச்சா இவர் என்ன பண்ணுவார்னா கொட்டி கொடுப்பாருங்க. குரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க உங்களுக்கு முடிவு பண்ணி ஒரு யோகத்தை உருவாக்குனார்னா அவர் கூட ஒரு ஜீரோவை சேர்த்தி பல மடங்கு லாபத்தை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். இந்த லாட்ரியில பணம் விழுகிறது, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரிசு விழுறது, இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் கும்பராசிக்கு வேலை செய்ய போகுதுங்க. அதே மாதிரி இந்த நிலையில நீங்க வந்து ரொம்ப பிரபலமாவீங்க. மதிப்பு மரியாதை சமுதாயத்துல கூடும். உங்களுடைய பணம் எங்காவது வெளியில மாட்டிட்டு இருந்தா கூட சிக்கிய பணம் திரும்ப கைக்கு வரும். வெளிநாட்டு பயணங்கள் போவீங்க. தொழிலுக்காக இல்ல வந்து படிப்புக்காக இல்ல வந்து சும்மா ஜாலியா போயிட்டு வரலாங்கிற மாதிரி வெளிநாட்டு யோகம் இருக்கு. அதே மாதிரி ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும்.
மன அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது. வாழ்க்கையே ஒட்டு மொத்தமா செழிப்பா மாறப்போகுதுங்க. வேலையில் இருக்கீங்களா, தொழில் பண்றீங்களா, வணிகம் செய்றீங்களா, பங்கு வர்த்தமா, எதுவா இருந்தாலும் சரிங்க, உயர்வு. வேலையே இல்லம்மா, நான் எல்லாம் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த நேரத்துல முயற்சி பண்ணுங்க. உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி நான் வந்து பங்கு சந்தையில வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஆன்லைன்ல பணம் போட்டு பணம் எடுத்துட்டு இருக்க வேலைமா, இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு பழைய முதலில் இருந்து கூட இப்ப வந்து லாபம் கிடைக்குங்க. வேலை தொடர்பா குறுகிய தூர பயணமோ இல்ல நீண்ட தூர பயணமோ போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு பண ஆதாயங்களை கொடுக்கும். சும்மா போறதுக்கெல்லாம் பணம் வருமா? உங்களுக்கு வருங்க, புரியுதுங்களா? நாயே பேயேன்னு அலைஞ்சா கூட பத்து பைசா என் கையில இல்ல, நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு, நடக்குமா, ஃபர்ஸ்ட் நடக்காட்டி உன்னை பேசிக்கிறேன், இப்படியெல்லாம் ஒரு சிலர் சொல்லுவீங்க. கண்டிப்பா நடக்குங்க. என்ன ஒண்ணு, சனீஸ்வர பகவான் ராசி அதிபதியா கொண்டதுனால நீங்க முயற்சி பண்ணணும், திட்டமிடணும், அதை செயல்படுத்தணும். உண்மையா உழைச்சிட்டீங்க, உண்மையா நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா உங்களுடைய சனீஸ்வர பகவான் உங்களை ஜெயிக்க வைக்காம விடமாட்டாருங்க. இதை இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லலாம். உங்களுக்குள்ள ஆயிரம் ரகசியங்கள் ஒளிஞ்சிருந்தாலும் அது யாருமே கண்டுபிடிக்காத மாதிரி தான் நீங்க இருப்பீங்க. ஆனா யாருதான் எத்தனை ஆயிரம் பிரச்சனையும் ரகசியங்களை ஒளிச்சு வச்சிருந்தாலும் ஒரு சொடக்கு போட நேரத்துல கண்டுபிடிச்சிருவீங்க. உங்ககிட்ட யாராலும் எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் படைத்தவங்க, ஆளுமை படைத்தவங்க தான் இந்த கும்பராசி. இவங்களுக்கு இந்த குரு ராகு இனிமேலுக்கு உங்களுக்கு தீய பலன்கள் ஒண்ணு இருந்துச்சுன்னா அது வந்து சந்தோஷத்துல நீங்க அழுகிறதா மட்டும்தான் இருக்கும். சந்தோஷத்துல நீங்க போய் விழுகிறதா தான் இருக்கும். மத்தபடி எல்லாமே மாறுது, சேமிப்பு உயருது, குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவு எல்லாமே மறைய போகுது. முன்னெல்லாம் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு அழுகிறது, சண்டை போடுறது, கத்துறது, இப்படி இருந்த நீங்க இப்ப வந்து அறிவுபூர்வமா முடிவெடுக்க போறீங்க, அறிவுபூர்வமா சிந்திச்சு செயல்பட போறீங்க. அதே மாதிரி முன்னாடி எல்லாம் குடும்பத்துல இருக்கவங்க அம்மாக்கு அப்பாக்குன்னு மருத்துவ செலவு செஞ்சுட்டு இருப்பீங்க, அது எல்லாமே இப்ப சரியாகுது. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் கும்பராசி இந்த நேரத்துல செய்யக்கூடாது. அது என்ன சொல்றேன்னா, நீண்ட தூர பயணம், அதுலயும் குறிப்பா இரவு நேர பயணங்களை தவிர்த்தரணும். ஏன்னா சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயப்படாதீங்க, ஒன்னும் நடக்காது. ஆனா முன்கூட்டியே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது இல்லையா? அதாவது பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டோம், திரும்பவும் அந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாதுன்னா எச்சரிக்கை அவசியம் இல்லையா? கப்பு முக்கியம் பிகிலுங்கிற மாதிரி எச்சரிக்கை அவசியம்.
கும்பராசிக்காரங்களே அதே மாதிரி நீர், நெருப்பு, மின்சாரம் இதுல வந்து ரொம்ப கவனமா கையாளணும். வீண் சந்தேகம் இருக்கக்கூடாது. அது வந்து கணவன் மனைவியா இருக்கட்டும், குடும்பத்தார்கிட்டயா இருக்கட்டும், சந்தேகத்திற்கு இடம் கொடுக்காதீங்க. இது எல்லாத்துக்கும் மேல வேற மொழி பேசுறவங்க, வேறு மதத்தை சேர்ந்தவங்க கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு நேரம் காலம் கனிவா இருக்கு. அட போமா அங்கிட்டு, தெரிஞ்சவனே செய்ய மாட்டான் உதவி, சொந்த பந்தங்கள் செய்ய மாட்டேறாங்க, கூட பிறந்தவங்க செய்ய மாட்டேறாங்க, பெத்தவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க, கட்டிக்கிட்டவங்களே என்ன நம்புறதில்ல, நீ சொல்றதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் நடக்கும். இத்தனை நாளா சொன்னீங்க இல்லையா, இவங்க எல்லாம் செய்யல, ஆனா வேறு மொழி பேசுறவங்க, வேறு மதத்தை சேர்ந்தவங்க, வேறு ஆட்கள் கூட உங்களுக்கு இப்ப உதவி செய்வாங்க. நேரம் காலம் சாதகமா இருக்கு. அப்புறம் இவங்கெல்லாம் என்ன, இவங்கெல்லாம் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிப்பாங்க. நீங்க சொன்னீங்க இல்லையா யாரும் உதவி செய்யலன்னு, அவங்க நீங்க உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுது. நீங்க ஏன் மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்? அதே மாதிரி பிள்ளைகள் எல்லாரும் உங்ககிட்ட அன்பா நடந்துப்பாங்க. அவங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. உயர்கல்வி, உத்தியோகத்தின் பொறுத்து பிள்ளைகள் உங்களை வீட்டு சூப்பரா இருக்க போறாங்க. ஆனா உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உணவு விஷயங்கள்ல கட்டுப்பாடு தேவை. நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. சொத்து வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல உஷாரா இருக்கணும். அது சம்பந்தப்பட்ட பேப்பர்ஸ்ல நீங்களே கரெக்டா படிச்சிடணுங்க. இல்ல பையன் பார்த்துட்டான், அவங்க பார்த்துட்டாங்க, இவங்க பார்த்துட்டாங்க, எங்க வக்கீல் பார்த்துட்டாருங்கிற பேச்சே வேணாம். நீங்க பார்த்தீங்களா, படிச்சீங்களா, இதுதான். எந்த வேலையா இருந்தாலும் சரி கும்பராசி நேரடியா ஈடுபடணும். அதே மாதிரி விஐபியுடைய சந்திப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு மகிழ்ச்சி தாங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி நீதிமன்றத்துக்கு போகாமலே லாபமோ நஷ்டமோ பேசி தீர்க்க பாருங்க. நீங்க பேசினா அந்த வேலை முடியும். எல்லாத்துக்கும் மேல சுப செலவுகள் அதிகமாகும். ஆன்மீக காரியங்களுக்காக அதிகமா செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு சந்தோஷம்தான். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் யோகா பண்றது, தியானம் பண்றது, இந்த மாதிரி நேரத்தை பயன்படுத்துங்க. இது இன்னும் உங்களுக்கு வந்து மனசை வந்து வலுப்படுத்தும். அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் இல்லாம யாரையும் விமர்சனம் பண்ணிடாதீங்க. அது நமக்கே பேக் ஃபயர் ஆயிடும். நமக்கு நாமளே நெருப்பு வச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பேச்சுல நிதானம் வேணும். அண்டை அயலார்கிட்ட, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அரவணைச்சு நடந்துக்கோங்க. மத்தபடி இந்த குரு மற்றும் ராகுவினுடைய பயணங்களால சாதகமான அமைப்பிற்கு. இளைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தைரியமா சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. வேலை மாறுவீங்க. அதே மாதிரி நேருக்கு நேரா மோதணுங்கிறவங்களுக்கு பதிலடி கொடுத்துடலாம். ஆனா இந்த நேரம் காலம் உங்களுக்கு மறைமுக எதிரிகளை கூட அடையாளப்படுத்தும்.
அந்த மறைமுக எதிரிக்கு தகுந்த பதிலடி கொடுப்பீங்க. இதே சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்கா தொழிலை விரிவுபடுத்துங்க, லாபம் பல மடங்கு உயரும். அதே போல உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய வேலையாட்களை மாத்திருவீங்க. தொழில் ரகசியங்களை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கோங்க. இல்ல தெரிஞ்சவங்க தான், நண்பர்கள் தான், ஃப்ரெண்ட்ஸ் தான், அப்பா தான், அம்மா தான், அந்த மாதிரி யார்கிட்டயாவது உங்களை தாண்டி உங்க தொழில் ரகசியம் வெளியில போச்சுன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பை கொண்டு வந்து சேர்க்கும். அதையும் பார்த்துக்கோங்க. கும்பராசிக்காரர்களே, தொழில் ரகசியம் மட்டும் இல்ல, உங்களுடைய பர்சனல் விஷயத்தையுமே ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும். உங்ககிட்ட வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகணும்னு நினைச்சா புதிய அணுகுமுறையை கையாளுங்க. நீங்க ஒண்ணு செய்யறீங்கன்னா உங்க எதிரிக்கு தெரிஞ்சதுன்னா ரூட்டை மாத்து அப்படிங்கிற மாதிரி இன்னும் அதிகமான வியாபார யுக்திகளை கையாளுங்க. குறிப்பா கெமிக்கல் ஃபர்னிச்சர் இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் பங்குதாரர்களால கொஞ்சம் முரண்டு பிடிச்சு பேசுவாங்க. நீங்க கொஞ்சம் வளைஞ்சு கொடுங்க, சரியாயிடுவாங்க. பட் வியாபாரம் தொழில் சிறப்பா இருக்கும், லாபத்திற்கு குறைவு இருக்காது. என்ன கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் வியாபாரம்ங்கிறது ஒரு மாதிரி டென்ஷனை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்து உத்தியோகத்துல வேலை சுமை இருக்கும். உங்களுக்கு எதிராக சிலர் வந்து குற்றச்சாட்டுகளை வச்சிருப்பாங்க. மேல் அதிகாரிகள் கிட்ட மனஸ்தாபம் இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகுதுங்க. மேல் அதிகாரிகள் எல்லாம் உங்ககிட்ட பணிந்து வந்து உங்ககிட்ட உதவி கேட்டு நிப்பாங்க. உங்க மேல வீண் பழி சுமத்துறாங்க இல்லையா, அந்த வீண் பழிக்கான பாவத்தை அவங்களே உணர்ந்துப்பாங்க. உங்க மேல வச்சு அவங்க குற்றச்சாட்டை அவங்களே இல்லைன்னு வெளிப்படுத்திடுவாங்க. எப்பேற்பட்ட சவால்களையுமே சமாளிக்க போறீங்க. அலுவலகத்துல சுமூகமான சூழ்நிலை உருவாகுது. கணினி துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் வேறு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையுங்க. கலைஞர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். பொருளாதார நிலையில நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். அம்மா கொஞ்சம் நீ வந்து தடுமாற்றமா தான் சொல்ற, முழுசா எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னுலாம் கிடையாதுங்க. கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க, எச்சரிக்கையா செயல்படுங்க, முன்கூட்டி திட்டம் போட்டுக்கோங்கன்னு மட்டும்தான் சொன்னேன். எது எங்களுக்கு பாதிக்கும்னு நான் சொல்லலீங்க. இருக்கக்கூடிய பாதிப்புகள் சரியாகும். புதுசா எந்த ஒரு பாதிப்பும் உருவாகாது. சொல்ல போனா குதூகலமான காலகட்டம்ங்க. இந்த நேரம் தங்க நகைகளை வாங்கி குவிக்கக்கூடிய நேரம். தொட்டது எல்லாமே தொடங்கும். அம்மா கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு பேசு, நகையெல்லாம் அடகுல இருக்கு, அடகுல இருக்கிறத நகையை மீட்டெடுப்பீங்க, புதுசா நகையை வாங்குவீங்க. அடகுல இருக்க பழைய நகையெல்லாம் மீட்டு மாத்திட்டு புது டிசைன்ல எடுக்க போறீங்க. இப்படிதான் கேட்கவே நல்லா இருக்குல்ல, கண்டிப்பா நடக்குங்க. அருமையான காலகட்டம். சொல்றியே, எதை வச்சு சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டாம் இடத்துல இருந்து ராகு ஒன்றாம் இடத்துக்கும், ஏழாம் இடத்துல இருந்த கேது ஐந்தாம் இடத்துக்கும், இதனால அமோகமான பலன்களை பெற போறீங்க. அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையா குரு விசேஷமான பார்வையால உங்களுக்கு பார்க்கறதுனால அனைத்து பாதிப்புகள்ல இருந்து விடுதலை அடைய போறீங்க. இனி உங்களை யாராலுமே அசைக்கவும் முடியாது, ஆட்டவும் முடியாது. அப்பேற்பட்ட ஒரு காலகட்டம். குறிப்பா மே பதினெட்டு சொன்னா, ஆனா மே பதினைந்தாம் தேதியிலிருந்து அற்புதமான பலன்களை பெற போறீங்க.
துணை அல்லது துணைவியாருடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. ஏழாம் இடத்துல கேது வருவதனால நீங்க நல்லது சொல்றத மத்தவங்க தவறா புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசிக்கோங்க. பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை பயக்கும். சின்ன பிரச்சனை தான் சரி, அதை பேசி தீர்க்க பாருங்க. இதோட புதன் பகவான் மூன்றாம் இடத்துல அமர்வதுங்கிறது மிகவும் சிறப்பான யோகங்களை கொடுக்க போகுது. சூரியனுடன் சேர்த்து புதனுடன் யோகமான காலகட்டம். ஏழு ஐந்து மூன்று எல்லாமே தெய்வ கடாட்சம் தரக்கூடிய அமைப்பு. குருவுடைய பார்வையும் பாத சனியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமா தான் இருக்க போகுது. பெயர் புகழ் உண்டாகும். திரும்பவும் சொல்றேங்க, சமுதாயத்துல பணம், பெயர், புகழோடு மரியாதையோடு அந்தஸ்தோடு வலம் வர போறீங்க. ஏழை எளியவங்களுக்கு கூட மருத்துவ உதவிங்கிறது அமோகமான பலன்களை கொடுக்கும். ஆடை ஆபரணங்களை வாங்கி குவிக்க போறீங்க. நம்பிக்கை தரக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதே போல இந்த நேர காலத்தை பொறுத்து சொல்லணும்னா, புதுசா யாராவது உங்ககிட்ட பழக்க வழக்கம் வச்சுக்கிறாங்கனாக்க அந்த பழக்க வழக்கங்கள்ல எச்சரிக்கை அவசியம். யாரு என்னன்னு தெரியாது, திடீர்னு பாக்குறோம், நல்லா பேசுறாங்க பழகுறாங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய பர்சனல் விஷயத்தெல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க, அது நமக்கு பின்னாடி ஆபத்தை ஏற்படுத்தும். பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா பழகுனவங்களே உதவி செய்யல, பழகுனவங்களே நமக்கு நல்லதுன்னு நினைக்கிற இவங்கெல்லாம் வந்து ஏமாத்துறங்க, கண்டிப்பா நல்லது செய்ய மாட்டாங்க, நல்லது நினைக்க மாட்டாங்க. உஷாரா இருந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நேரம் காலம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும், வரக்கூடிய அதிர்ஷ்டம் நிலைச்சு நிக்கணும்னா குலதெய்வ வழிபாடு, குறிப்பா சங்கரன் கோயில் கோமதி அம்மனை வழிபாடு செய்ய நல்ல பலன்கள் அந்த அம்மனுக்கு உங்க அள்ளி கொடுப்பாங்க. அதே போல அந்த அம்மனுடைய படத்தை வந்து செல்போன் வால்பேப்பர்ல வச்சுட்டு அடிக்கடி பார்த்துட்டு வாங்க, நன்மை உண்டாகும். இதை தாண்டி இன்னும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரம் சொல்லணும்னா தினமும் கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வாங்க. அதே போல ஸ்ரீ கிருஷ்ணரை அணு தினமும் வணங்கிட்டு வரணும். எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும், மன மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டில் தினமுமே ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து அதுல வந்து இலுப்ப எண்ணெய் விட்டு தீபம் ஏத்திட்டு வந்தீங்கன்னா அந்த தீப ஒளி எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து பிரகாசிக்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையுமே இருண்டு போன வாழ்க்கைன்னு முன்னாடி சொன்ன இல்லையா, வெளிச்சம் உண்டாகுங்க. அந்த ஒளிங்கிறது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை விரட்டுற மாதிரியே வீட்டுல ஏதாவது தீய சக்தியுடைய நடமாட்டம் இருந்தாலும் சரிங்க, அது வந்து விலகி போகும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று நான்கு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்பிறைன்னு பார்த்தோம்னா திங்கள், புதன், வெள்ளி. தேய்பிறை நாட்கள்ல திங்கள், வியாழன், வெள்ளி. இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். இந்த நாள்ல எந்த ஒரு வேலையும் நீங்க செய்தாலும் சரி கும்பத்திற்கு அது அதிர்ஷ்டமாதான் முடியும். அதே போல இந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப அதிர்ஷ்டம் உண்டாகும், சுபிக்ஷம் நிலைக்கும். காளியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தோட ஒரு முறை போயிட்டு அந்த தாயாருடைய பேர்ல அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குடும்பத்துல இப்ப வந்து ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு இருந்தாலும் சரி குடும்பத்துடைய ஒற்றுமை பலப்படும். குடும்பத்துல தடைப்பட்ட சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். காளி அம்மன் துணை வருவாங்க. அதே போல இந்த நேர காலத்தை பயன்படுத்தி முடிஞ்சதுன்னா குடும்பத்தோட காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி எங்கேயாச்சும் கோயில் கட்டுறதுக்கு நிதி உதவி செய்ய முடிஞ்சா செய்யுங்க. நம்முடைய பரம்பரையில ஏதாவது பாவங்கள் இருந்தா கூட சரி அது எல்லாமே விலகும். கோயில் திருப்பணிக்கு உதவுனீங்கன்னா கோடான கோடி புண்ணியம் உங்களுடைய தலைமுறைக்கே வந்து சேரும். அதே போல சுவாமியுடைய கோயிலுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உயர்வான நேரமா இருக்க போகுது. கொடுக்க மட்டும் மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள்ங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.